நாடாளுமன்ற தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்தின் பின்னணியில் தென்னிந்தியாவிற்கான நீதி என்ற இந்த கருத்தரங்கிற்கு முதலிலே வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் அவர்களை வரவேற்கிறேன். அதே போல மரியாதைக்குரிய திரைப்பட இயக்குனர், நண்பர், மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளராக இருக்கக்கூடிய இயக்குனர் வி. சேகர் அவர்களையும் வரவேற்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு எங்களோட கலந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் திருமதி ரமா கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் ML Ravi, காந்திய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான டாக்டர் சிவஞான சம்பந்தம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய மகளிருடைய தலைவி திருமதி காஞ்சனா அவர்கள், ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய அமைப்பாளர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரன் அவர்கள், ஜனநாயக மகளிர் அணியினுடைய தலைவர் திருமதி அம்மு ஆறுமுகம் அவர்கள், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய திரு ரவிக்குமார் அவர்கள், விருத்தாச்சலம் சட்ட நகர்மன்றத்தினுடைய கருத்துக்களை குறிப்பாக அழுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களினுடைய மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றி வருபவர்தான் பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் அவர்கள். இப்படி தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அந்த மக்களினுடைய உயர்வுக்கு ஒரு புறம் போராடினாலும் கூட ஒட்டுமொத்தமாக இந்த மக்களினுடைய உரிமைகள், அவர் சார்ந்திருக்கக்கூடிய பகுதி தென்னிந்தியாவினுடைய உரிமைகளையும் ஒரு காலம் விட்டுக் கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய அளவிலே இந்த நாடாளுமன்ற தொகுதிகளுடைய அந்த தொகுதி அந்த மறுசீரமைப்பை பொறுத்தவரை தனது கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடியவர் தான் பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் அவர்கள். எனவே அவர்களை வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இயக்குனர் மரியாதைக்குரிய வி. சேகர் அவர்களை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது அல்ல. மிகச்சிறந்த முறையிலே ஒரு சாதாரண நடுத்தர மக்களினுடைய அந்த தேவைகளை கருதி கொண்டு எண்ணங்களை, அவர்களுடைய ஆசா பாசங்களை, உணர்வுகளை தன்னுடைய திரைப்படங்களிலே வெளியிட்டு நடுத்தர மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்கான ஒரு இயக்குநராக பல்வேறு படங்களை தந்தவர் டைரக்டர் மரியாதைக்குரிய இயக்குனர் we. Sekar அவர்கள். அவருடைய படங்களிலே கூட சமுதாய கருத்துக்களை பின்னி பிணைக்கப்பட்டிருப்பதை கூட நாம் தொடர்ந்து பார்த்திருக்கலாம். அத்தகைய ஒரு மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான பார்வை கொண்டவர், சிந்தனை கொண்டவர். அவர் நம்மோடு இந்த அரங்கிலே கலந்து கொண்டிருப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை அடைகிறோம். தொடர்ந்து வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திருமதி ரமாபிரியா கோபாலகிருஷ்ணன் அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், அவர் தன்னுடைய பட்டப்படிப்பை, சட்ட படிப்பை பெங்களூரில் இருக்கக்கூடிய தேசிய அந்த கல்வி நிறுவனத்திலே, தேசிய சட்ட பள்ளியிலே படித்தவர். அதற்கு பிறகு அதற்கு மேம்பாடு, அதற்கு மேற்படிப்பை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய நியூயார்க் பல்கலைக்கழகத்திலே அவர் படித்தவர். அதற்கு பிறகு சுவிட்சர்லாந்து நாட்டிலே ஐக்கிய நாடுகள் சபையிலே பல்வேறு பணியிலே அந்த சபையிலே பணியாற்றிவிட்டு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே தன்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு சிந்தனைவாதி. நடுத்தர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்களுக்காகவே வழக்குகள் நடத்துவது போல தொடர்ந்து தன்னை மிகப்பெரிய கடினத்தின் கூட நடத்தி வருபவர்தான் திருமதி ரமாபிரியா கோபாலகிருஷ்ணன் அவர்கள். அவர் தொடர்ந்து நம்மோடு பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து நம்முடைய அன்பு வேண்டுகோளை விடுத்து ஏற்று இன்றையும் கலந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதே பெருமை அடைகிறோம். மற்றவர்களை பற்றி நான் அதிகமாக கூற வேண்டிய தேவை இருக்காது என்ற நிலையிலே நம்ம நண்பர் ரவி அவர்களையும் டாக்டர் சிவஞான சமர் அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய தேவை என்ன, அவசியம் என்ன என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இது நேரடியாக இந்த தமிழக மக்களையோ அல்லது தென்னிந்திய மக்களையோ இது எந்த வகையிலாவது பாதிக்கப் போகிறதா என்ற ஒரு எண்ணம் கூட எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஏற்பட்டிருந்தாலும் கூட எப்பொழுதுமே சிந்தனைவாதிகள் தங்களுடைய அடுத்த கட்டத்தை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனையை அவர்கள் தான் முன்வைப்பார்கள். சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் தங்களுடைய வாழ்க்கையே தங்களுக்கு போதுமானது என்று எண்ணக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய, நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி மிகப்பெரிய அளவிலே கவலைப்பட மாட்டார்கள். ராவணன் ஆண்டால் என்ன, ராமணன் ஆண்டால் என்ன என்ற அடிப்படையிலே தான் அவர்களுடைய போக்கு என்பது சென்று கொண்டிருக்கிறோம். இதற்கு விதிவிலக்காக அரசியல் கட்சிகளும் கிடையாது.
அரசியல் கட்சிகளும் அதில் இருக்கக்கூடியவர்களும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போதும், தாங்களுடைய ஆட்சி எப்படி ஏற்பட வேண்டும், அதற்காக எந்தெந்த நெளிவு சுழிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் பல்வேறு அரசியல் கட்சிகள், அதாவது தங்கள் மக்களோடு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அல்ல, இத்தகைய அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கின்றன. எனவேதான் உரிமைகளுக்கான போராட்டங்கள் என்பதை சிந்தனையாளர்கள் அல்லது சிந்திக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சிந்தனையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இந்த நாடு நலம் பெற வேண்டும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் மட்டுமே அந்த எதிர்கால சிந்தனையை முன்வைத்து இன்றைக்கு பேசுவார்கள். அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினத்தை பொறுத்தவரை இன்றைக்கு 543 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த 543 நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை அவை ஏறக்குறைய 1971 இருந்து அதே நிலைமையில இன்றைக்கு வரை தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே பிரிவு 82 தெளிவாக கூறுகிறது, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுக்கு பிறகும் இந்த நாட்டினுடைய மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. அப்படிதான் 1951, 52, அதற்கு பிறகு 62, அதற்கு பிறகு 71 என்று இந்த நாடாளுமன்ற தொகுதிகளாக பிரிக்கப்பட்ட போதுதான் 1971 ஒரு சிக்கல் ஏற்பட்டது. இப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே பிரிக்கப்பட்டால், தொகுதிகள் பிரிக்கப்பட்டால் சில மாநிலங்கள், குறிப்பாக இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே செயல்பட்ட சில மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற இந்த மாநிலங்களிலே மக்கள் தொகை வெகுவாக குறைந்திருந்தது. மக்கள் தொகை வெகுவாக குறைந்திருக்கக்கூடிய காரணத்தினாலே பாராளுமன்றத்திலே நமது இந்த 4 மாநிலத்தினுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்பது வெகுவாக குறைந்து போய் ஒரு நிலையிலே இவர்களுக்கான அந்த பிரதிநிதித்துவம் என்பது மிக மிக குறைந்த அளவிலே அங்கே இவர்கள் பேசக்கூட முடியாத ஒரு நிலையிலே தள்ளப்படுமோ என்ற காரணத்தினால்தான் 71 எந்த மக்கள் தொகை அடிப்படையிலே அந்த நாடாளுமன்ற தொகுதிகள் எல்லாம் பிரிக்கப்பட்டதோ அதே நிலைதான் தொடர்ந்து 2026 வரை கிடந்தது. அதற்கான சட்ட திருத்தத்தை 1973 செய்தார்கள். அதற்கு பிறகு 2001 திரு வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த போது அப்போதும் அந்த சட்ட திருத்தத்தை அவர்கள் செய்து, இப்படி சட்ட திருத்தத்தை செய்ததன் காரணமாக ஒரு 30 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கப்பட்டதுதான். அதாவது 1971 பாராளுமன்றத்தில் எந்த அளவு எல்லா மாநிலங்களுக்கு பிரிக்கப்பட்டிருந்ததோ அந்த அளவிலேயே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள் குறைந்தால் என்ன, கூடினால் என்ன என்ற ஒரு கேள்வி ஏற்படும். என்ன குறைந்தால் என்ன, கூடினால் என்ன, அதனால் நமக்கு என்ன வந்துவிடப் போகிறது, இந்த இந்தியா என்பது ஒரு நாடு தானே என்ற ஒரு எண்ணம் கூட வரலாம். அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் இந்தியா என்பது நம்மை பொறுத்தவரை ஒரு பெடரல் கண்ட்ரி, ஒரு கூட்டாட்சி நாடு. இன்னும் சொல்ல போனால் தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி நாடு. இப்படி தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி நாடு என்பது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய இனத்திற்கான அந்த உரிமைகள் என்பது காப்பாற்றப்பட வேண்டும். அப்படி காப்பாற்றப்பட வேணும். அப்படி தேசிய இனங்கள் இல்லை என்றாலும் கூட அந்தந்த மாநிலங்களும் மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டவை. அப்படி மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட மாநிலங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இந்தியாவுடைய பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு மாநிலத்திற்கான பிரதிநிதித்துவம் வேண்டும் என்றால், அது ஆந்திராவும் தெலுங்கானாவும் பிரித்தது போல ஒரு மாநிலத்தை பிரிக்க வேண்டும் என்றால் பாராளுமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த மாநிலத்தினுடைய சட்டசபையில ஒப்புதல் கேட்கலாம், ஆனால் அது பெயருக்கான ஒரு ஒப்புதல் என்று நீதிமன்றங்கள் கூறிவிட்டன. ஜம்மு காஷ்மீர் திடீரென்று ஒரு நாள் ஜம்மு காஷ்மீர் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அது மாநில அந்த அதிகாரத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு அது ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றப்பட்டது. அது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி செய்தார்கள். இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் சொல்கிறது, பாராளுமன்றம் ஒரு மாநிலத்தினுடைய பெயரை மாற்றலாம் என்று சொல்கிறது, ஒரு மொழியை திணிக்கலாம் என்று சொல்கிறது. அதனால்தான் சில நேரங்களிலே சமஸ்கிருதத்துக்கு அதிகமான அளவு பணமும் பிற மொழிகளுக்கு குறைவான பணமும் மத்திய அரசாலை ஒதுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி எல்லா அதிகாரங்களும் பாராளுமன்றத்துக்கு தான் இருக்கிறது. பெயருக்கு மாநிலத்துக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரங்கள் போதுமானது கிடையாது. இந்த அதிகாரங்கள் போதுமானது இல்லாத நிலையில நாம் அதற்கான குரல் எழுப்ப வேண்டிய இடம் எதுவென்றால் பாராளுமன்றம் தான். அப்படி இந்த பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப வேண்டும் என்றால் அதற்கான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஒருவேளை இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே எந்த திருத்தமும் செய்யப்படவில்லை என்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய என்ன இருக்கிறது, இதே பாராளுமன்ற அந்த உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் 39 பேர் இருக்கிறார்கள். இந்த 39 பேரில் தமிழ்நாட்டில் நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் இன்றைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்பொழுது ஆரம்பித்து விட்டார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பை இப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிந்த பிறகு எடுத்து பார்த்தால் ஏறக்குறைய நீங்க தமிழ்நாட்டினுடைய 39 பாராளுமன்ற உறுப்பினர் என்பது 31ஆக குறைந்துவிடும். ஒருவேளை இது அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் 80 இருக்கிறது, அது 88 98 அளவிலே மாறும். இப்படி இந்த 543 அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை வைத்து பார்த்தால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே, அதாவது குறிப்பாக இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலே அந்த எண்ணிக்கை என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் செய்தால் அந்த எண்ணிக்கை அதிகமாக ஆகும். உறுதியாக மக்கள் தொகை அடிப்படையில் தான் நாடாளுமன்ற தொகுதிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசன சட்டம் பிரிவு 82 கூறுகிறது. எனவே அப்படி செய்யும் போது ஒரு அதிகார சமநிலை இல்லாத சூழ்நிலை இந்திய பாராளுமன்றத்தில் ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் 543 ஏறக்குறைய 300 350 இடங்களை அவர்கள் பிடித்து விடுவார்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், டெல்லி, அதே போல ஹரியானா, இன்னும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலையும் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாநிலங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய 300 350 இடங்கள் இந்தி பேசக்கூடியவர்கள் என்ற இந்தி பகுதியை சார்ந்தவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து விடுவார்கள். அப்படி வந்துவிட்டால் அவர்கள் நினைப்பதுதான் இந்தியாவில் சட்டமாக இருக்கும். இது ஏதோ ஒரு அமைதியாக நடப்பது போல தெரியும், சட்டப்படி நடப்பது போல தெரியும். ஆனால் நமது எண்ணங்களுக்கு எதிராக இந்தி பேசக்கூடிய மக்கள் நம் மீது அதிகாரத்தை அவர்கள் செலுத்துவார்கள். எந்த அளவிலே தான் இந்திய அரசியல் சாசனம் உறுதியாக சொல்கிறது. பிரிவு 82 2026க்கு பின்னர் நடக்கக்கூடிய அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே தான் தொகுதிகள் பிரிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. எனவேதான் இப்பொழுது அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை துவங்கிவிட்டார்கள். அது உண்மையிலே நடைபெற்றால் என்ன ஆகும்? உண்மையிலே நடைபெற்றால் 543 தொகுதிகள் அப்படியே இருக்கும். அதன் காரணமாக தமிழ்நாடு குறையும், 39 31 குறையும், ஆந்திரா குறையும், அதே போல கேரளாவும் குறையும், கர்நாடகாவும் குறையும். இந்த 4 மாநிலங்களும் இந்தி பேசாத பகுதியிலிருந்து வேறுபட்ட ஒன்று குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் அதிகாரத்தை இழக்கிறோம். அதிகாரத்தை இழந்தால் நமது மொழியை இழப்போம், நமது கலாச்சாரத்தை இழப்போம். இதன் காரணமாக இந்தியாவிலே நாம் அடையாளமற்ற மனிதர்களாக, இந்தியாவிலே இந்தி பேசக்கூடிய மக்களுக்கு ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. சரி, இதற்கான ஒரு தீர்வு என்னவென்றால், இந்த தீர்வு என்பது இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் அதற்கான மாற்றத்தை செய்ய வேண்டும். அதற்கான இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் அதற்கான மாற்றத்தை செய்வதற்காக மத்திய அரசு முயற்சிக்கிறதா என்றால் கிடையாது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்? ஆக உறுதியாக இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையின் போது தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, போன்ற இந்த தென் மாநிலங்களினுடைய பாராளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயரும் என்று சொல்கிறார். விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப உயரும் என்று சொல்கிறார். விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப அவர்கள் கண்டிப்பாக உயரும் என்று சொல்கிறார். ஆனால் எந்த விகிதாச்சார அடிப்படையில் என்று அவர் சொல்லவில்லை. அவர் சொல்வது 543 இடங்கள் என்பதை ஏறக்குறைய 850 இடங்களாக உயர்த்துவதற்காக திட்டம் போட்டிருக்கிறார்கள். அப்படி 880 இடங்களாக உயர்த்தும் போது அது இதே மக்கள் தொகை அடிப்படையில் செய்யும் போது உறுதியாக நாம் நமது அதிகாரத்தை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த எண்ணிக்கையை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். எனவே தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பாராளுமன்ற அந்த தொகுதிகளினுடைய மறுசீரமைப்பு என்பது நடைபெற வேண்டும் என்றால் உறுதியாக இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்பட வேண்டும். எனவேதான் இந்த அவசரம் கருதி இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசு கூட நாடாளுமன்ற தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு குறித்து ஒரு அனைத்து கட்சியுடைய கூட்டம் கலந்து கொண்டது. அந்த கூட்டத்திலே தமிழக முற்போக்கு கட்சி சார்பாக, முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நானும், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக திரு ரவி அவர்களும் கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தோம். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தது வரவேற்கக்கூடிய ஒன்று. அந்த முன்பே திட்டமிட்டு அவர் அதை செய்திருக்கிறார். எனவே நாங்கள் கலந்து கொண்டு அதை வரவேற்று நாங்கள் வைத்த கருத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய அந்த இட பங்கீடு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கக்கூடாது. அதற்கு மாறாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒரு கருத்தை வைக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இதற்கான தேவை இப்பொழுது கிடையாது, அதற்கான தேவை என்ன இருக்கிறது, எதற்காக இந்த நிலை என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். எனவே ஒரு அரசியலுக்காக மக்களுடைய உரிமையை பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்விலே அரசியல் காரணங்களுக்காக பிரிந்து நிற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருப்பது என்பது வேதனையான ஒன்று. ஏனென்றால் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக அல்லது தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, இவர்கள் இந்த கட்சிகள் இருக்கலாம் போகலாம். ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய, தென்னிந்திய மக்களுடைய உரிமைகளை எப்படி நாம் காவு கொடுத்து விட முடியாது. அது உறுதியான நிலைப்பாட்டின் அடிப்படையிலே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இப்படி ஒரு தென்னிந்திய அளவிலான அந்த ஒரு அநீதிக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இத்தகைய ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கருத்தரங்கிலே நாம் முன்வைத்திருக்கக்கூடிய பார்வைகள் எல்லை நிர்ணயம் அறிவிக்கப்படாததால் நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் முக்கியத்துவம் குறையும் அபாயம் இல்லை என்று அர்த்தமல்ல. எனவே தற்போதைய மக்கள் தொகை விகிதங்களை கொண்டு தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்துக்கு எதிராக குரல் எழுப்புவது தென்னிந்திய மக்களின் கடமையாகும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலும் எல்லை நிர்ணயம் கோரும் இந்திய அரசியலமைப்பின் 82வது பிரிவினை திருத்தம் செய்திட வேண்டும். இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடாக இருப்பதால் இந்திய நாடாளுமன்றத்தின் மேல் மற்றும் கீழவைகள் இரண்டும் அனைத்து மாநிலங்களுக்கு இடையில் சமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த அடிப்படைகளை கொண்டு இந்த கருத்தரங்கத்தை நாம் முன்வைத்திருக்கிறோம். இதில் அறிஞர் பெருமக்கள் தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் எடுத்து வைக்க இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில நாம் இந்த தென்னிந்திய மக்களுக்கான இந்த நீதிக்கான அந்த உரிமை போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவது குறித்து இங்கே இருக்கக்கூடிய அந்த அறிஞர் பெருமக்கள், கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் அவர்களோடு இணைந்து ஒரு புதிய ஒரு முடிவினை, தீர்மானத்தை மேற்கொள்வோம் என கூறி.